சீமான் நடிகை விஜயலட்சுமி தொடர்பான வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இருப்பினும் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிய நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானை சும்மா விட போவதில்லை என கூறி வரும் நடிகை விஜயலட்சுமி அவ்வப்போது அவரை விளாசி வீடியோ வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் நடிகை விஜயலட்சுமி கடுமையாக விமர்சனம் செய்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் தெரிவித்திருப்பதாவது: சீமான் அவர்களே, கடந்த 2 நாட்களாக செய்தியாளர்கள் சந்திப்பில் திமுக இப்படி நாடகம் போடுகிறது, அப்படி நாடகம் போடுவது சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, எதுக்கு சீமான் அவர்களே உங்களுக்கு கொஞ்சம் கூட மானம், மரியாதை, சூடு, சொரணை, வெட்கம் எதுவுமே கிடையாதா? திமுக நாடகம் போடுகிறதா? நீங்கள் நாடகம் போடுகிறீர்களா? பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட என் அக்காவின் பிரச்சனைக்காக தானே வந்தீர்கள். 5 வருடமாக என் அக்காவை வைத்துக் கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். அவரை ஒரு தாயை போல் பார்த்து கொண்டிருப்பது நான் தானே. என் மீது பாலியல் தொழிலாளி என பட்டத்தை கட்டிவிட்டு எஸ்கேப் ஆக பார்த்தீர்களா? உண்மையான நிலை என்பதை முக்தார் அகமது தான் சென்னையிலிருந்து வந்து எல்லாவற்றையும் காட்டினார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து யாராவது விஜயலட்சுமி நிலைமையை பாருங்கள் என்று காட்டினார்களா? நான் தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றப் போகிறேன், நான் தான் முதலமைச்சராக போகிறேன் என பீத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரச்சனையை என்னவென்று பார்த்து சரி செய்கிறேன் என்று வந்தீங்களா சீமான்? சுப்ரீம் கோர்ட் பிரச்சனையை பேசி சமாதானப்படுத்துங்கன்னு சொன்னாங்களா? அதையெல்லாம் அப்படியே விட்டுவிட்டு உத்தமர் போல் பிரஸ் மீட் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சிரிச்சாலே எனக்கு எரியுது சீமான். தமிழக மக்கள் 14 வருஷமா என்ன நீங்க ஏமாத்தி என் சாபத்தை வாங்கிட்டு சீன் போடுவதாக தான் சொல்வார்கள். நீங்கள் சிரிக்கும் போது உங்களுக்கு மான மரியாதை இல்லை என்றுதான் தோன்றுகிறது. இந்த வீடியோவை பார்த்தாவது உங்களுக்கு சூடு, சொரணை, மான மரியாதை ஏதாவது வருகிறதா என்று பார்க்கிறேன். இவ்வாறு நடிகை விஜயலட்சுமி தனது வீடியோவில் சீமானை சரமாரியாக விளாசியுள்ளார். விஜயலட்சுமியின் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது. முன்னதாக நடிகை விஜயலட்சுமி ஒரு பாலியல் தொழிலாளி என குறிப்பிட்டு ஆபாசமாக பேசியிருந்தார் சீமான். இதனால் ஆத்திரமடைந்த விஜயலட்சுமி நான் பாலியல் தொழிலாளியாக என கேட்டு கண்ணீர் மல்க வீடியோ பதிவிட்டிருந்தார். மேலும் தனது பாவம் சும்மா விடாது என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் தொடர்ந்து மீண்டும் வீடியோ வெளியிட்ட விஜயலட்சுமி உச்சநீதிமன்றத்தில் தனக்காக போராட யாரும் முன்வரவில்லை, அதனால் இந்த வழக்கிலிருந்து விலகிக் கொள்வதாக கூறி வீடியோ வெளியிட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.